கை போட்டீங்களா?
சார் இல்லையா?
பேர் என்ன? இதுல
ஸ்கூல் வரப்போகுது, மீட்டிங் போட போது இருக்க இருக்குது. கலவரம் ஒன்று செய்ய சொல்லுங்க, இல்லாட்டினா செய்யுங்க. செய்யக்கூடாது செய்யல. நான் நான் செய்யல.
இதான் சில மாளிகை பதினேழு
மாளிகை ஒன்றை சேர்த்து பதினெட்டு மாளிகை சாய்ந்தமருது நாபிர் பௌண்டேஷன் மகளிர் அமைப்பு தலைவருக்கு பக்கத்தில்.
சொல்லி அலா ரசூலிஹில் கரீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ஷஃபா முகநூல் தொலைக்காட்சியினூடாக உங்களை மீண்டும் ஒரு தடவை சந்திக்கின்றோம். நாபிர் பௌண்டேஷன் நாபிர் ஏற்பாட்டிலே நாபிர் பௌண்டேஷன் மகளிர் அமைப்புக்கான பாடசாலை மாணவிக்கின்ற சிறப்பு நிகழ்வு இப்போது சாய்ந்தமருது றியாழுல் ஜன்னா வித்தியாலயத்திலே மிக சிறப்பாக இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக சாய்ந்தமருதில் பதினேழு டிவிஷன் இருக்கின்றது. அதே போல மாளிகைக்காட்டில் ஒரு டிவிஷன் இருக்கின்றது. மொத்தமாக பதினெட்டு டிவிஷன், இரண்டு ஊர்களிலும் இருந்தும் மொத்தமாக பதினெட்டு டிவிஷன் இருக்கின்றது. இந்த பதினெட்டு டிவிஷனிலும் இருந்தும் ஒவ்வொரு டிவிஷனில் இருந்து பத்து பேர்கள் தெரிவு செய்யப்பட்டு நூற்றி எண்பது பேருக்கான இந்த பாடசாலை உபகரணங்கள் வழங்கி கௌரவிக்கின்ற சிறப்பு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமையப் போகின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாபிர் பவுண்டேஷன் ஆரம்பிக்கப்பட்டு முப்பத்தி இரண்டு வருடங்கள். இந்த முப்பத்தி இரண்டு வருடங்களில் மிக அதிக அளவான சேவைகளை நமது மாவட்டத்துக்கு மாத்திரமல்ல, மாவட்டம் கடந்து ஏனைய மாவட்டங்களுக்கும் செய்து வருகின்ற ஒரு அமைப்பாக நாபிர் பவுண்டேஷன் திகழ்ந்து வருகின்றது. அதனுடைய ஸ்தாபகராக இருக்கின்ற டாக்டர் நாபிர் அவர்கள் இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். பொதுவாக இந்த வெக்கேஷன் கட்டாரிலே இருந்து இம்முறை நமது நாட்டுக்கு வருகை தந்ததிலிருந்து ஏராளமான பெண்களுக்கான நிதியுதவிகள், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான தேவைகள், அனாதை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்கள், வறிய மாணவர்களுக்கான பாடசாலை தேவைகள், அதே போல வாழ்வியலில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற குடும்ப பெண்களுக்கான சேவைகள் என்று பல சேவைகளை அவர் அள்ளி அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் தன்னால் இயலுமான உதவிகளை செய்து வருகின்ற ஒருவராக டாக்டர் நாஃபிர் அவர்கள் இருக்கின்றார்கள். பொதுவாக தற்காலத்தை எடுத்துக்கொண்டால், இந்த தற்கால யுகத்தை எடுத்துக்கொண்டால் அரசாங்கத்தினால் கூட சில சேவைகளை செய்ய முடியாமல் இருக்கின்றது. இது பொருளாதாரத்தை மையமாக கொண்டு பொருளாதார நெருக்கடியான ஒரு காலகட்டத்திலே நமது பெண்கள், தேவை உடைய பெண்கள் மிக அதிகமாக தேவை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கான சேவைகளை இனம் கண்டு, அவர்களுக்கான தேவைகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கான சேவைகளை செய்கின்ற ஒருவராக டாக்டர் நாஃபிர் அவர்கள் திகழ்ந்து வருகின்றார்கள். டாக்டர் நாஃபிர் அவர்களுடைய எதிர்கால திட்டங்கள் பல இருக்கின்றது. அந்த எதிர்கால திட்டங்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற சாய்ந்தமருது மாளிகைக்காடு நாபிர் பவுண்டேஷன் அமைப்பினர் அவருக்கு கை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இப்போது தன்னுடைய சொந்த பணத்திலே இருந்து முடிந்த சேவைகளை வழங்குகின்ற டாக்டர் நாஃபிர் அவர்கள் எதிர்காலத்திலே ஒரு அரசியல் அதிகாரத்தை பெறுகின்ற போது இன்னும் இன்னும் இப்போது நிகழ்விலே கிராத்தினை வழங்கி இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பதற்கு மௌலவி இலியாஸ் அவர்களை அழைக்கின்றேன்.
أعوذ بالله من الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية. صدق الله العظيم.
கிராத்தினை வழங்கிய மௌலவி இலியாஸ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொஞ்சம் அமைதியாக இந்த நிகழ்வினை நாங்கள் சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருந்தால்தான் இந்த நிகழ்வினை நாங்கள் சரியாக கொண்டு செல்ல முடியும். எனவே டாக்டர் உதுமான்கண்டு நாஃபிர் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக வருகை தந்திருக்கின்றார்கள். பொதுவாக இந்த முறை வெக்கேஷனில் வருகை தந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை இப்போது இந்த ஏழை எளிய மக்களுக்காக வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அதே போல கல்விக்கான ஒரு தனித்துவமான திட்டமும் அவரிடம் இருக்கின்றது. அந்த வகையில் தான் நீங்கள் ஒவ்வொருவரும் அவருக்கான பங்களிப்பினை வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டிக் கொண்டு, சாய்ந்தமருது மாளிகைக்காடு இரண்டு ஊர்களிலும் மொத்தமாக பதினெட்டு டியூஷன் இருக்கின்றது. பதினெட்டு டியூஷன்களில் இருந்து ஒவ்வொரு டியூஷனிலும் பத்து பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி எண்பது பேருக்கான பாடசாலை உபகரணங்கள், பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்கள் வழங்கி கௌரவிக்கின்ற சிறப்பு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமையப் போகின்றது. எனவே இந்த நிகழ்வுகளை நேரடியாக Dharussafa தொலைக்காட்சியினூடாக நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெளிவுபடுத்திக் கொண்டு, இப்போது நாங்கள் நேரடியாக பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை நிகழ்வுக்குள் நுழையப் போகின்றோம். பாட பொதுவாக நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருந்தால்தான் இந்த நிகழ்ச்சியினை நாங்கள் சரியாக செய்ய முடியும். அதே போல ஜமா ஜமா முகமது அல் ஃபாத்தி.
ஆ பேர் தேவையில்லை, பேர் தேவை.
எனவே சாய்ந்தமருது மூன்றிலிருந்து
ஆ ஆமாம் ஆமாம்.
டாக்டர் உதுமான்கண்டு நாஃபிர் அவர்களினால் இப்போது இந்த நிகழ்வுகள் பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நண்பர் நயீம்.
ஆம், ரோஷன் குறிப்பிட்டதைப் போல இன்று சாய்ந்தமருது றியாழுல் ஜன்னா வித்தியாலயத்திலே தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்குரிய
இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் நாஃபிர் பவுண்டேஷனினுடைய தலைவர் பொறியியலாளர் அல்ஹாஜ் கலாநிதி உதுமான் கண்டு நாஃபிர் அவர்கள். அவருடைய எண்ணக்கருவில் உதித்த இந்த செயற்திட்டம் குறிப்பாக வறிய மாணவர்கள் வறிய மாணவர்களுக்குரிய கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு சாய்ந்தமருது, மாளிகை காடு ஆகிய பிரதேசங்களிலே இருக்கின்ற தெரிவு செய்யப்பட்ட நூற்றி எண்பது மாணவர்களுக்குரிய கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சாய்ந்தமருதிலே பதினேழு பிரிவுகள், அதே போல மாளிகை காடில் ஒரு பிரிவு, மொத்தமாக பதினெட்டு பிரிவுகளுக்குரிய இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாளிகை காடு சாய்ந்தமருது நாஃபிர் பவுண்டேஷன் மகளிர் அமைப்பு உறுப்பினர்களைச் சேர்ந்த நிகழ்வு மிக சிறப்பாக இப்போது சாய்ந்தமருது றியாழுல் ஜன்னா வித்யாலயத்தினுடைய காலை ஆராதனை மண்டபத்திலே இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே குறிப்பாக இந்த பிராந்தியத்தைச் சேர்ந்த வறிய மக்கள், குறிப்பாக வசதி குறைந்தவர்கள், அவர்களுக்கு அவர்களுக்குரிய இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இம்முறை நாட்டிற்கு விஜயம் செய்த போது பல்வேறு உதவிகளை பாடசாலைகள், அதே போல பள்ளி வாயல்கள் மற்றும் சமூக சேவை அமைப்புகள் போன்ற பல்வேறு மீனவர் சங்கங்கள் என்று பல்வேறு அமைப்புகளுக்கு பல்வேறு உதவிகளை வழங்கி சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டு இப்போது மக்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற நிகழ்வுகள் அண்மை காலங்களிலே இடம்பெற்று வருகின்றன. ஊடகங்கள் வாயிலாகவும் நாங்கள் அவற்றை அறியக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இந்த பிராந்திய மக்கள் உண்மையிலே நாஃபிர் பவுண்டேஷன் ஊடாக பல்வேறு உதவி திட்டங்களை பெற்று வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களுக்குரிய வாழ்வாதார உதவிகள், அதே போல கல்விக்காக ஏராளமான உதவிகள் மற்றும் குறிப்பாக பள்ளிவாசல்களுக்குரிய உதவிகள், அதே போன்று பல்வேறு செயற்திட்டங்கள் ஊடாக மாணவர்கள், பாடசாலை மாணவர்களுக்குரிய உதவிகள் என்று பிரதேச பிரதேச மட்டத்திலே இந்த தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்குரிய பல்வேறு அபிவிருத்தி பணிகள் மற்றும் உதவி திட்டங்களை இவர்கள் வழங்கி வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே இன்று குறிப்பாக மாளிகைக்காடு சாய்ந்தமருது நாஃபிர் பவுண்டேஷன் மகளிர் அமைப்பைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்குரிய கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகளை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் மாளிகைக்காடு சாய்ந்தமருது மகளிர் அணி தலைவி, நாபிர் பவுண்டேஷன் மகளிர் அணி தலைவி சஜினாஸ் அவர்கள். அவருடைய நெறியாள்கையில்.
இம்முறை நாஃபீர் அவர்கள் இலங்கை வந்த போது, தன்னுடைய தாயகம் திரும்பிய போது ஏராளமான உதவி திட்டங்களை இந்த மக்களுக்காக வழங்கி வருகின்றார். குறிப்பாக கோடிக்கணக்கிலே பல்வேறு செயற்திட்டங்களை இம்முறை பாடசாலைகள், பள்ளி வாயில்கள், அதே போல மீனவர் சங்கங்கள், சமூக அமைப்புகள் என்று ஏராளமான அமைப்புகளுக்கு பல்வேறு உதவி திட்டங்களை இவர் வழங்கியிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே இன்று சாய்ந்தமருது மாளிகை காடு நாஃபீர் பவுண்டேஷன் மகளிர் அமைப்பு சார்பாக அந்த உறுப்பினர்களுக்குரிய கற்றல் உபகரணங்களை இப்போது நாம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்காக நண்பர் ரோஷன்.
ஆம், நன்றி நயீம். இப்போது நாபிர் பவுண்டேஷன் மகளிர் அமைப்பினருக்கான பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்கள் வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இப்போது வெற்றிகரமாக இடம்பெறுகின்றது. பொதுவாக இந்த நிகழ்வினை பொறுத்தவரையிலே தற்கால யுகத்திலே இலங்கையிலே பொருளாதார பிரச்சினை மிக வேகமாக அசுர வேகத்திலே ஒவ்வொருவரையும் பாதித்திருக்கின்றது. அந்த வகையிலே பாட நாபிர் பவுண்டேஷன் வெற்றிகரமாக இந்த பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களை வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார். பொதுவாக அவருடைய ஏராளமான சேவைகள் இருக்கின்றது. அந்த சேவைகளில் இந்த சேவை என்பது மிக பிரதானமான ஒரு சேவையாக இருக்கின்றது. பாடசாலை மாணவர்களுக்கான சேவை சட்டமானி உதுமாங்கண்டு நாபிர் அவர்களினால் இது வழங்கி வைக்கப்படுகின்றது.
வாங்க சார், மேலுக்கு வாங்க. ஆம், இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக நாஃபிர் பவுண்டேஷன் ஏற்பாட்டில் இப்போது தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்குரிய கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு சாய்ந்தமருது றியாழுல் ஜன்னா வித்தியாலயத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே தெரிவு செய்யப்பட்ட பதினெட்டு பிரிவுகள், குறிப்பாக சாய்ந்தமருது மாளிகை காட்டைச் சேர்ந்த பதினெட்டு பிரிவுகளில் உள்ளடங்கிய நூற்றி எண்பது மாணவர்களுக்குரிய இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே சாய்ந்தமருது லீடர் அஷ்ரப் வித்யாலயத்தினுடைய அதிபர் சம்சுதீன் அவர்கள் எம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். அதே போல அரசியல் பிரமுகர்கள் மற்றும் நாஃபிர் பவுண்டேஷன் உறுப்பினர்கள் புடைசூழ இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த நிகழ்வுகளை நேரடியாக Dharussafa TV மூலமாக நாங்கள் நேரடியாக அஞ்சல் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்று உங்களுக்கு தெரியும், பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டிருக்கின்ற அந்த ஏழை எளிய மக்கள் அவர்களுக்கு வாழ்வாதார உதவிகளை வழங்க வேண்டும், அதே போல அவர்களுடைய மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு பல்வேறு சமூக சேவை பணிகளை சம்மாந்துறை பிரதேசத்திலும் அதேபோல கல்முனை மற்றும் சாய்ந்தமருது, மாளிகைக்காடு ஆகிய பிரதேசங்களிலே வாழ்கின்ற மக்களுக்காக தன்னுடைய சொந்த நிதியின் மூலம், தன்னுடைய சொந்த பணத்தின் மூலம், தன்னுடைய E C M group of company நிறுவனத்தின் ஊடாக இந்த சமூக சேவை பணிகளை இவர் வழங்கி வருகின்றார். அந்த அடிப்படையிலே பொறியியலாளர் அல்ஹாஜ் கலாநிதி உதுமான் கண்டு நாபீர் அவர்களுக்கு எமது மண் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றோம். இப்போது உங்களுக்கு தெரியும், இந்த பதினெட்டு பிரிவுகளிலும் மொத்தமாக நூற்று எண்பது மாணவர்கள், அந்த மாணவர்களுக்குரிய கற்றல் உபகரணங்கள் இப்போது வழங்கி கௌரவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே தொடர்ந்து ரோஷன்.
நன்றி நயம். சாய்ந்தமருது றியாழுல் ஜன்னா வித்தியாலயத்திலே இப்போது பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுவாக இந்த நிகழ்வினை பொறுத்தவரையிலே உதுமான்கண்டு நாபிர் அவர்கள் நாபிர் பவுண்டேஷனுடைய சாய்ந்தமருது மாளிகைக்காட்டு மகளிர் அமைப்பினருக்கான உபகரணங்களே இங்கே வழங்கி வைக்கப்படுகின்றது. பொதுவாக மாளிகைக்காட்டிலே ஒரு டிவிஷன், சாய்ந்தமருதில் இருக்கின்ற பதினேழு டிவிஷன், மொத்தமாக பதினெட்டு டிவிஷன். இந்த பதினெட்டு டிவிஷனிலும் இருந்தும் தலா பத்து பேர் தெரிவு செய்யப்பட்டு நூற்றி எண்பது பேருக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார் உதுமான்கண்டு நாபிர் அவர்கள். பொதுவாக இந்த நிகழ்ச்சியினை இப்போது இலங்கை வானொலி மற்றும் ரூபவாகினி செய்தி வாசிப்பாளர் நண்பர் ஏ பி எம் நிஸ்ரின் அவர்களும் இந்த நிகழ்ச்சி வானொலியிலே அடிக்கடி தொகுப்புகளை வழங்கிய ஒருவராக அவர் இருக்கின்றார். நண்பர் ஏ பி எம் நிஸ்ரின் அவர்கள், புகழ்பெற்ற அறிவிப்பாளர் நண்பர் ஏ பி எம் நிஸ்ரின் அவர்கள் இந்த நிகழ்ச்சியினை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது உதுமான்கண்டு நாஃபிர் அவர்களுடைய கரத்தினால் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்படுகின்றது. பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் இங்கே வருகை தந்து இந்த கற்றல் உபகரணங்களை பெற்றுக் கொள்கின்றார்கள். இந்த நெருக்கடியான காலகட்டத்திலே இவ்வாறான சேவைகள் மிக அத்தியாவசியமான சேவையாக இருக்கின்றது. பொதுவாக பாடசாலை மாணவர்களுக்கு நாளாந்தம் பொருட்களுடைய விலைகள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. ஒரு பாடசாலை மாணவருக்கு ஆக குறைந்தது பத்து கொப்பிகளை நாங்கள் இம்முறை நாட்டுக்கு வந்தவுடன் கோடிக்கணக்கான ரூபாய்களை மக்களுக்காக செலவு செய்த ஒருவராக டாக்டர் நாபிர் அவர்கள் திகழ்ந்து வருகின்றார். பல உதவிகளை செய்து வருகின்ற உதுமான்கண்டு நாபிர் அவர்கள் இப்போது சாய்ந்தமருது றியாழுல் ஜன்னா வித்தியாலயத்திலே இடம்பெறுகின்ற பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கி வைக்கின்ற பதினெட்டு டிவிஷன் பதினெட்டு டிவிஷனிலும் இருந்தும் தலா பத்து பேர் தெரிவு செய்யப்பட்டு மொத்தமாக செய்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றார். எனவே இப்போது மிக சிறப்பாக இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து பல கோடி ரூபாய்களை இப்போது இந்த பிராந்திய மக்களுக்காக அவர் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். எதிர்காலத்திலே ஒரு அதிகாரம் கிடைக்கின்ற போது அந்த அதிகாரத்தின் ஊடாகவும் அவர் ஏராளமான சேவைகளை செய்வார் என்கின்ற நம்பிக்கை இப்போது நமக்குள் ஊடுருவிருக்கின்றது. இந்த பின்னணியிலே தான் இப்பொழுது அதிபர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் கல்முனை மாநகர சபையினுடைய கௌரவ உறுப்பினர் நிசாருடீன் அவர்கள் கற்றல் உபகரணங்களை மாளிகைக்காடு பிரதேசத்திலிருந்து ஒரு டிவிஷன், அந்த டிவிஷனிலே இருந்து வருகை தந்து பொதுவாக இந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்ற போது உதுமான்கண்டன் நாபிர் அவர்கள் ஏராளமான உதவிகளை செய்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், இப்போது கற்றல் உபகரணங்களை மாணவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு. மாணவர்களினுடைய பெற்றோர்கள் இப்போது கற்றல் உபகரணங்களை பெற்றுக் கொள்கின்றார். அமைப்பு உறுப்பினர்களுக்குரிய இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு நாபிர் பவுண்டேஷன் தலைவர் உறுப்பினர்களினுடைய பிள்ளைகளுக்கு இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மொத்தமாக நூற்றி எண்பது பிள்ளைகளுக்குரிய அந்த கற்றல் உபகரணங்கள் வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு சாய்ந்தமருது றியாழுல் ஜன்னா வித்தியாலயத்திலே இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே மாளிகைக்காடு பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள், அதே போல சாய்ந்தமருது பிரதேசத்தைச் சேர்ந்த எமது நாபிர் பவுண்டேஷன் மகளிர் அமைப்பு உறுப்பினர்கள் இப்போது இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சம்மாந்துறையிலும் கல்முனையிலும் மற்றும் சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஆகிய பிரதேசங்களிலும் நாபிர் பவுண்டேஷன் மகளிர் உறுப்பினர்கள் பலர் இப்போது நாபிரோடு இணைந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே ஏராளமான சமூக சேவை பணிகளை தன்னுடைய சொந்த நிதியின் மூலம் இந்த மக்கள் பயனடைய வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்துக்காக இவ்வாறான பல்வேறு சமூக சேவை பணிகளை நாபிர் பவுண்டேஷன் ஊடாக கலாநிதி உதுமான் கண்டு நாபிர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். இன மத மொழி பேதம் கடந்து அனைத்து இன மக்களுக்கும் தன்னால் முடிந்த பல்வேறு உதவி திட்டங்களை தன்னுடைய சொந்த பணத்தின் மூலம் வழங்கி வருகின்ற ஒரு கொடை வள்ளலாக எங்களுடைய நாபிர் அவர்கள் காணப்படுகின்ற இந்த வேளையிலே இப்போது இந்த மக்கள் பயனடைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் பிறந்த மண் சாய்ந்தமருது மண், அதே போல பக்கத்து ஊர் மாளிகை காடு ஆகிய இரண்டு ஊர்களையும் இணைக்கின்ற அந்த தன்னுடைய மகளிர் உறுப்பினர்களாக இருக்கின்ற அவர்களினுடைய புதல்வர்கள் பயனடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்துக்காக மொத்தமாக நூற்று எண்பது மாணவர்களுக்குரிய அப்பியாச கொப்பிகள் மற்றும் பாடசாலை உபகரணங்களை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இப்போது சாய்ந்தமருது றியாழுல் ஜன்னா வித்யாலயத்திலே மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே முன்னாள் கல்முனை மாநகர சபை உறுப்பினர் நிஷார் நசார்தீன் அவர்கள் கலந்திருக்கின்றார். அதே போல சாய்ந்தமருது லீடர் அஷ்ரப் வித்யாலயத்தினுடைய அதிபர் எம் ஐ சம்சுதீன் அவர்கள் மற்றும் நாபிர் பவுண்டேஷன் உறுப்பினர்கள் புடைசூழ நாபிர் பவுண்டேஷனினுடைய தலைவரும் E C M group of company நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளருமான உதுமான் கண்டு நாபிர் அவர்களினுடைய பொற்கரங்களால் இப்போது எங்களுடைய இந்த அமைப்பைச் சேர்ந்த தாய்மார்களுக்குரிய அந்த உபகரணங்கள், கற்றல் உபகரணங்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்குரிய அந்த உபகரணங்கள் இப்போது வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த நேரடி ஒளிபரப்புக்காக எமக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கிய தாரு பணிப்பாளர் கண்ணியத்துக்குரிய அல் உஸ்தாத் சஃபா முகமது நஜாஹி முகத்தமுல் காதிரி அவர்களுக்கு எமது உளம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்.
இந்த நிகழ்வுகளை நாங்கள் நிறைவு கட்டத்துக்கு கொண்டு வர நினைக்கின்றோம். பொதுவாக இங்கே வருகை தந்த நூற்றி எண்பது பேருக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கின்ற நிகழ்வில் சில பெற்றோர்கள் இங்கே பிரசன்னமாகாத காரணத்தினால் அவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை விரைவில் நாபிர் பவுண்டேஷன் உரியவர்களின் கைகளுக்கு கிடைக்கும்படி அனுப்பி வைக்க இருக்கின்றார். அந்த அடிப்படையிலே இங்கே வருகை தந்த அனைவருக்குமான அப்பியாச கோப்பிகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றது. நேரடியாக Dharussafa முகநூல் தொலைக்காட்சிகளில் இந்த நிகழ்வுகளை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த சந்தர்ப்பத்திலே Dharussafa முகநூல் தொலைக்காட்சிகளே ஒரு சில ஒரு சில வார்த்தைகளை ஒரு சில வார்த்தைகளை மீடியாவில் பதிவு செய்து கொள்வதற்காக டாக்டர் உதுமா கண்டு நாபிர் அவர்கள் இப்போது எங்களுடைய அதிபர் சம்சுதீன் அவர்களிடம் ஒளிவாங்கினை கையளிக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று நாபிர் ஃபவுண்டேஷன் அமைப்பினரால் அதனுடைய ஸ்தாப சேர்மன் இன்ஜினியர் எங்களுடைய பொறியியலாளர் நாபிர் அவர்களினாலே இந்த சாய்ந்தமருது பிரதேசத்தில் இருக்கின்ற பதினேழு பிரிவுகளிலே இருந்தும் மகளிர் சங்கங்களினூடாக.
மிகவும் பெருமதியான சேவையாகும். இந்த பொருளாதார கஷ்ட நிலையிலே இருக்கின்ற இந்த ஏழை மாணவர்கள் கல்வி கற்பதற்கு யூகே நாஃபிர் அவர்களுக்கு இந்த வேளையிலே சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்காக இந்த அமைப்பினருக்கு நன்றி.
சாய்ந்தமருது லீடர் அஷ்ரப் வித்யாலயத்தினுடைய பெருமைக்குரிய அதிபர் எம் ஐ சம்சுதீன் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நன்றிகளை தெரிவிக்கின்றோம். குறிப்பாக அணி தலைவி சஜீனாஸ் அவர்கள், அதே போல மகளிர் அணி உறுப்பினர் நமது றியாழுல் ஜன்னா வித்யாலயத்திலே இப்போது வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த சந்தர்ப்ப